ஒரு பயங்கரமான பேய்கள் இருக்கிற குகையை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சந்துரு காட்டுக்குள்ள தனியா போறான். அவன் போற பாதையில மண்ணுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு குகை வெளியில வருது. அவன் குகைக்குள்ள போறான். குகை மூடிக்குது. உள்ள போய்கிட்டே இருக்கான். ஒரு அழகான கண்ணாடி இருக்கு. கண்ணாடி அழகா இருக்கே, நம்ம முகத்தை பாப்போன்னு அப்படியே திரும்பி முகத்தை பார்க்க போறான். பார்த்தா திடீர்னு கண்ணாடி சவத்துக்குள்ள காணாம போயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தா குகை மூடி இருக்கு. சரின்னு இன்னொரு வழியே ஃபாலோ பண்றான். போற வழியிலேயே ஒரு பெரிய பாம்பு இவனை பார்த்து நின்னுச்சு. அவன் பயந்து நிக்க திடீர்னு அது மறைஞ்சு போயிடுச்சு. அவனுக்கு ஒரே குழப்பம். பயத்துல கத்துறான். அதே காட்டுக்குள்ள ரொம்ப நேரமா அவனை காணணும்னு ஃப்ரெண்ட்ஸ் தேடி வராங்க. பின்னாடியே ஃப்ரெண்டோட தாத்தாவும் வராரு.
இது என்ன கொகை புதுசா இருக்கு?
உள்ள அவனோட அலறல் சத்தம் கேக்குது. அவன் அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் இந்த குகை முழுக்க ரத்த ஆறா மாறுச்சு. அவன் அதுல புதைய ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் தாத்தா மந்திரத்தால ஒரு சக்தியை கொடுக்கறாரு. இப்போ அவன் முழுசா இந்த பக்கம் அவன் புதஞ்சுக்கிட்டு இருக்கான். குகைக்குள்ள அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஓடி வந்துட்டு அவனை காப்பாத்திட்டாங்க. இப்போ 4 பேரும் சேர்ந்து குகையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்க பெரிய அனகொண்டா வருது. அது இந்த 4 பேரையும் முழுங்கிருச்சு. இப்போ அனகொண்டாவோட வயித்துக்குள்ள 4 ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க. அப்போ 4 பேர்ல ஒருத்தனுக்கு தாத்தா சொன்னது ஞாபகம் வருது.
இந்தாங்கப்பா, அந்த குகைக்குள்ள ஒரு பெரிய நாகம் இருக்கு. இந்த மருந்தை ஊத்துனா அது போயிரும்.
உடனே அவன் தான் கையில இருந்த பாட்டில இருந்த மருந்தை எடுத்து கீழே ஊத்த அனகொண்டாவால அதை தாங்க முடியல. இப்போ பூமிக்குள்ள இருந்து குகை வெளியில வந்துச்சு. குகைக்குள்ள இருந்து அனகொண்டா வந்துச்சு. அனகொண்டா வாயில இருந்து 4 பேரும் வெளியில வந்தாங்க. இப்போ அனகொண்டா பூமிக்குள்ள மறுபடியும் மறைஞ்சு போயிடுச்சு. இந்த குகை எங்க இருக்குன்னு தெரியணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.